1300 வருஷம் பழமையான சிவன் கோவில் இது. 53வது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலம். இதுக்கு பின்னாடி இருக்க குட்டி கதையும் சேர்த்து சொல்றேன். வாய்ப்பு கிடைச்சா நேர்ல போயிட்டு வாங்க. ஹலோ நமஸ்தே, நான் உங்க சிவி. ஒரு நாள் மாடு எல்லாமே நந்தீஸ்வரர் கிட்ட மற்ற விலங்கு கிட்ட இருந்து காப்பாத்திக்க கொம்பு வேணும்னு சொல்லி கேட்டிருக்கான். அதுக்கு நந்தி சிவபெருமானை பார்த்து தவம் பண்ற சொல்லிருக்காரு. அதை பார்த்த சிவன் மாடுக்கு தன்னை காப்பாத்திக்க கொம்ப வரமா கொடுத்திருக்காரு. அப்புறம் லார்ட் சிவா, பிரம்மா, மகாவிஷ்ணு மாடுக்குள்ள வாழ்றதா சொல்றாங்க. இப்ப போனாலும் மும்மூர்த்தி சிலையை இந்த கோவில்ல உங்களால பார்க்க முடியும். அதனாலதான் நம்ம மாடை கோமாதான்னு சொல்றோம். இங்க இருக்க சிவனுக்கு மாடு பால் அபிஷேகம் பண்றதுக்கு. இப்ப இந்த கோவிலுக்கு நீங்க போனாலும் பாதாள நந்தி, ஒரு பெரிய நந்தியை உங்களால பார்க்க முடியும். கோவிலை பல்லவர் காலத்துல கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பிற்காலத்துல சோழர்கள் இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இது கோவிலை சுத்தி ஏகப்பட்ட கல்வெட்டை உங்களால பார்க்க முடியும். தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது விழுப்புரம் மாவட்டம் திருவாமத்தூர்ல இருக்கு. இது அப்படியே கூகுள் மேப்ல போட்டீங்கன்னா எக்ஸாக்ட் லொகேஷன் கொண்டு போய் விட்டுரும். அதர் டீடைல்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. Love guys.